அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, ஃபுட்பால் லில்லிங்க. இது பாருங்க, ஒரு சின்ன தொட்டியில் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதில் சின்ன தொட்டிலேருந்து 3 கிழங்கு வந்திருக்குங்க. இதுதான் இதுக்கு சீசனுங்க. இனி வந்து தொடர்ந்து இது ஒரு பூ தாங்க வரும். வந்தப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கூட விரியுங்க, காஞ்சிருங்க. இதை பற்றி என்ன விளக்கம் வந்து சொல்லணும் அப்படின்னா எப்படி இருக்குது என்னன்னு சொல்கிறேங்க. இதான் சீசன். இதை பாருங்கள், 3 பூ பூத்துருக்கு, இங்கேயும் இருக்குது. நான் உங்களுக்கு அதை பற்றி விளக்கம் சொல்கிறேங்க. இதுதாங்க அதனுடைய கிழங்கு. வெங்காயம் மாதிரி இருக்குங்க. இந்த பாருங்கள், இதுதான் கிழங்குங்க. இப்படி வெங்காயம் மாதிரி இருக்குங்க. வெயில் காலத்தில் இந்த பூவில் இந்த கிளைகளையே அப்படியே காஞ்சிருங்க. வெயில் சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கிழங்குலேருந்து இந்த மாதிரி இதுதான் சீசன்றனால இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு முழுசாக விரிஞ்சிருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வராங்கன்னு. அனைவருக்கும் மிக்க நன்றி.